காலகட்டம். முதலாவதாக கிறிஸ்துவை பின்தொடர்ந்தவர் அந்திரேயா. மற்றவர்களையும், அதாவது பேதுருவையே இயேசுவிடம் அழைத்தவர் அந்திரேயாதான். சீதியா, அதாவது இன்றைய உக்ரைன் மற்றும் ரஷ்யா பகுதிகள், துர்க்கி, ஆசியா மைனர், கடைசியாக கிரீஸிலும் நாகரிகமற்ற மக்களுக்கு சுவிசேஷம் அறிவித்து வந்தார். இவரை சித்திரவதை செய்து சிலுவையில் ஆணிகளால் அறையாமல் நீண்ட நாட்கள் கஷ்டப்படுவார் என்று நினைத்து அவரை கயிறுகளால் கட்டி தொங்கவிட்டனர். ஆனால் அது சாதாரண சிலுவை அல்ல, எக்ஸ் வடிவ சிலுவை. சிலுவையில் கூட அவரை சுமந்த படைவீரர்களுக்கே சுவிசேஷம் சொன்னார். ஆசீர்வதிக்கப்பட்ட சிலுவையே நான் நீண்ட நாட்களாக ஏங்கினேன் என்று அவர் கூறினார். இரண்டு நாட்களாக அவர் சிலுவையில் வேதனையுடன் தொங்கினார். ஆனால் அந்த சமயத்தில் கூட வழிப்போக்கர்களிடம் இயேசுவை பிரசங்கித்து மூன்றாம் நாளில் இரத்த சாட்சியாக தன் உயிரை விட்டார். மூன்றாவதாக செபெதேயுவின் குமாரன் யாக்கோபு.